பிரான்ஸ் நாட்டின் டாசல்ட் ஏவியேஷன் என்ற நிறுவனத்திடமிருந்து நவீன நூற்றி இருபத்தி ஆறு போர் விமானங்களை வாங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நவீன போர் விமானம் வாங்குவதற்கான ஒப்பந்தம் தொடர்பாக விமான உற்பத்தியாளர்களிடம் ஏற்கனவே தொழில்நுட்ப ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. அதனால் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த போர் விமான ஒப்பந்தத்தை முடிவு செய்ய வேண்டிய இறுதிக்கட்டத்தில் மத்திய அரசு உள்ளது. விமானங்கள் வாங்குவதற்கான ஒரு லட்சம் கோடி ரூபாயை பத்து ஆண்டுகளுக்கு பிரித்து வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. விமானப்படையில் தற்போது முப்பத்து ஒன்பது பேர் விமான தொகுப்புகள் உள்ள நிலையில் மேலும் முப்பத்து ஒன்பது தேவை என அதிகாரிகள் விரும்புகின்றனர். அதனால் போர் விமானங்களின் தேவை குறித்து ராணுவ அமைச்சர் ஜெட்லியிடம் ஏற்கனவே விமானப்படை அதிகாரிகள் விவரித்துள்ளனர். எனவே பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் பேசிய பின் தற்போதைய இந்திய பயணத்தின் போது ரபாலே விமானங்கள் வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் இறுதியாகலாம் என நம்பப்படுகிறது.